Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பணம் சம்பாதிப்பது வேறு, பணம் ஈர்ப்பு என்பது வேறு. பணம் ஈர்ப்பு என்றால் என்ன பார்க்கலாம் வாங்க. பணம் சம்பாதிப்பவர்கள் ஒரு கேட்டகரி, அவர்கள் விவரமாக இல்லாதவர்கள். விவரம் உள்ளவர்கள் பணத்தை ஈர்ப்பவர்கள். பணம் ஈர்ப்பவர்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்பவர்கள். பணத்தை ஈர்ப்பவர்கள் நம் உடம்பின் செய்கைகள் மூலம் அதை உருவாக்குகிறார்கள். பணம் அவர்களை தேடும், பணம் இவர்கள் பணத்தை தேடுவார்கள். பணம் ஈர்ப்பவர்கள் ஃபைன் டியூன் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஃபைன் டியூன் என்றால் இரவு தூங்கும் பொழுது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அடுத்தவர்கள் நிம்மதியாக தூங்க வேண்டும், நீங்களும் நிம்மதியாக தூங்க வேண்டும். நீங்கள் அடுத்தவர்களை துன்புறுத்திவிட்டால் அவர்களுக்கு தூக்கம் போய்விடும். அவர்களுக்கு தூக்கம் போய்விட்டால் உங்களால் பணத்தை ஈர்க்க முடியாது. நீங்கள் காலையில் எழுந்ததும் சந்தோஷமான செய்தியை கொடுப்பவராகவும் அடுத்தவருக்கு நல்ல செய்தியை சொல்பவராகவும் இருக்க வேண்டும்.
முடிச்சூரே முடியும்.
அடுத்தவரை துன்புறுத்தும் செய்தியாக இருக்கக்கூடாது.
இது வந்து ரோடு தான் முடிச்சூர். முடிச்சூர்
இப்படி இருந்தால் பணம் உங்களை ஈர்க்கும். நான் இப்பொழுது சொல்லப்போகும் குணம் பணக்காரர்களுக்கு துளி கூட கிடையவே கிடையாது.
வாங்கிக்கலாம். வருஷம் வாங்கிடலாம்.
அவர்கள்தான் பணக்காரர்கள். இப்பொழுதுதான் பணக்காரர்களாக உருவாகி கொண்டிருப்பவர்கள். ஏழையாக இருந்து பணக்காரர்களாக மாறியிருப்பவர்கள் இந்த குணம் உடையவர்களாக இருக்கிறார்கள். அது என்ன குணம்?
உடனே டிவி வந்தால் பாட்டி படம் பார்க்க.
ஒரு கோவிலுக்கு போகிறார்கள், அங்கு மாலை விற்கிறார்கள். மாலை விலை 200. உடனே பக்கத்தில் இருக்கிற நம்ம ஊருக்கார் இவர் அப்படின்னதும் அந்த அம்மா 150 ரூபா கொடுங்க அப்படின்னும். 200 ரூபா கொடுத்துட்ருப்பார். பக்கத்தில் வந்தவர் சொன்னதும் 50 ரூபா கம்மி பண்ணிவிட்டு அந்த 50 ரூபா திருப்பி கொடுக்கும். இந்த குணம் பணக்காரருக்கு இருக்காது. ஏழையாக இருந்து பணக்கார ஆகிறதுக்கு இந்த குணம். இந்த குணம் இருக்கிறவருக்கு பணம் ஈர்ப்பு வராது. ஏன்னா அந்த 50 ரூபா சில மணி நேரத்தில் அவர் கையை விட்டு எப்படியோ போயிடும். ஆமாம், இது வந்து நடந்த உண்மைகள் இதெல்லாம். அதனால் வந்து இந்த குணத்தை நம்ம மாற்றிக்கணும்.
கேட்டாங்களா, அது விலையே பேசக்கூடாது, நம்ம கொடுத்துடணும். அப்போது பணம் நம்மளை ஈர்க்கும், பணம் நம்மளை தேடி வரும். பணம் ஈர்ப்பது ஈஸி, பணம் சம்பாதிப்பது கஷ்டம். இதில் நதி மூலம் ரிஷி மூலம் கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. இது உண்மையா பொய்யான்னு ஆராயாமல் கண்ணை மூடிக்கொண்டு செய்ய வேண்டும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.